இது பாருங்கள், பாதிக்கு பாதி கூட ஓட்டு வாங்கல. இவங்க கட்சி இருக்கா இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்கிட்டாங்கல்ல. இன்றைக்கி ஏடிஎம்கே இன்றைக்கினா எம்ஜி ராமச்சந்திரன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவ்வளோ வளர்த்து கொண்டு வந்து இன்றைக்கி குரங்கையிடம் பூமாலமாக ஆகி போச்சு சார். ஏடிஎம்கே கேவலமாக இருக்கு. நானா எம்ஜிஆர் ரசிகர். பீரியடு பர்சன்டேஜ் என்ன வாங்கியிருந்தோம்னு பார்த்துங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் இந்த பீரியடு பாருங்கள், நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். 40 தொகுதியை வந்து அவங்க வின் பண்ணது இருக்கட்டும் டிஎம்கே, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏடிஎம்கேயை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு தள்ளி நாங்கள் வந்து இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். மிகப்பெரிய பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கியிருக்கோம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். மொத்தம் இப்போ வந்து பாருங்கள், நாங்கள் 10% வாங்கியிருக்கோம். ஆவரேஜ் 6லேருந்து நாங்கள் வந்து 10க்கு வந்துட்டோம். எங்களுடைய குறிக்கோளை வந்து வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனில் ஆட்சியை கைப்பற்றுவது தான் எங்களோட குறிக்கோளே.
2026 சட்டமன்ற
26 எங்கள் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு ஒரு ஃபார்மேட் தான் இந்த எம்பி எலெக்ஷனு. பார்த்துக்குங்க, மதுரையை பார்த்துக்குங்க, இப்போ சீனிவாசன்லாம் பார்த்துக்குங்க. சீனிவாசன்லாம் கிட்டத்தட்ட 2,20,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. சரவணன் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு பாருங்கள். அவர் சொன்ன மாதிரியே வந்து ஒரு அண்ணாமலை வந்து அதிகமான ஓட்டு வாங்கி காமிச்சிட்டாரு சார். இது பாருங்கள், பாதிக்கு பாதி கூட ஓட்டு வாங்கல. இவங்க கட்சி இருக்கா இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்கிட்டாங்கல்ல. இன்றைக்கி ஏடிஎம்கே இன்றைக்கினா எம்ஜி ராமச்சந்திரன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவ்வளோ வளர்த்து கொண்டு வந்து இன்றைக்கி குரங்கையிடம் பூமாலமாக ஆகி போச்சு சார். ஏடிஎம்கே கேவலமாக இருக்கு. நானா எம்ஜிஆர் ரசிகர், அதுக்கப்புறம் தான் மோடி ரசிகர் ஆகணும். நம்ம பிகினிங் எம்ஜிஆர் ரசிகர் தான், இன்ன வரைக்கும் எம்ஜிஆர் ரசிகர் தான் இருக்கும். கேவலப்படுத்தி விட்டாங்க. அவன் தடியெடுத்தான் தண்டைக்காரன் மாதிரி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு எப்படி எப்படி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க யோசிக்கணும் சார். சரி, அவங்க தான் கொஞ்சம் யார் யார் கை காலே விழுந்தவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக பேசி உங்களுக்கு வந்து ஒரு கூட்டணியை போட்டுக்கலாம்ல. இப்போ அவங்களுக்கு தான் நட்டம். இவங்க என்ன ஆறுது, இவங்க என்ன பண்ணுவாங்க? பிஜேபி சொல்லுங்கள், அதிகமான ஓட்டில் வாங்கிட்டோம், இவங்க எதிர்கட்சி நாங்கள் தான் சட்டசபை எலெக்ஷனுக்கு, ஆளுங்கட்சி நாங்கள் தான், அந்த தோரணைக்கு போயிட்டாங்களா பிஜேபி. உங்களுக்கு தெரியாதா? ஓட்டை பாருங்கள் நீங்கள்.
தேர்தலில் வந்து 40க்கு 40ன்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஜெயிச்சிட்டாங்க. இதே நிலை தான் எதிரொலிக்குமா சட்டமன்ற தேர்தலையும்?
சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சொல்ல போனாக்கா கூட்டணி தான் சார் அமையும். ஏன்னா யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது.
இல்ல, கூட்டணினா நீங்க சொல்றது வந்து புரியல. இந்தியா கூட்டணியை சொல்றீங்களா, பாஜகவை சொல்றீங்களா?
பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சார். வரக்கூடிய இது 2026 வந்து பாஜக வந்து சட்டமன்றத்தில் கூட்டணி ஆட்சி அமைக்கும். அது யார் சிஎம்மு, யார் டிப்டி சிஎம்மு, யார் வந்து முக்கிய பொறுப்புனா அப்போ வந்து அந்த வின்னிங் பண்ணக்கூடிய சீனியர் வின்னிங் பண்ணக்கூடிய மெம்பர்ஸை பொறுத்து எல்லாம் அமையும் சார். சொல்ல போனாக்க ஒரு 4-5 ஸ்டேட் போயிருந்தேன் சார். திருப்பதி போயிருந்தோம். ஏழுமலை தரிசனம் பண்ணிட்டு திருப்பதி வந்து பிரச்சாரம் பண்ணோம். வரப்பிரசாத் யாதவ்னு ஒரு எம்பி வின் பண்ணிட்டார். அதே மாதிரி எம்எல்ஏ அவர் வின் பண்ணிட்டார். அதே மாதிரி பவன் கல்யாணுக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம், வின் பண்ணிட்டாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து விட்டு போன ஆட்சியை வந்து கைப்பற்றிட்டார். கைப்பற்றி இன்றைக்கி ஆந்திரா வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஆட்சி அமைக்கிறாரு.
புரியுதா உங்களுக்கு? இது வந்து மோடியோடைய தாக்கமும் இருந்துச்சு. விட்டு போன ஆட்சி ஒரு சந்திரபாபு நாயுடு கைப்பற்றாருன்னா பார்த்துக்கங்க, மோடியோட பார்ட்னர்ஷிப் இருக்குல்ல உங்களுக்கு, மிக சிறப்பாக இருக்குது சார்.
பின்தங்கி இருந்த காங்கிரஸ் இப்ப முன்தங்கி இருக்கு, அவங்களுடைய கையை ஓங்கி இருக்கு.
சார் நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் வந்து பின்தங்கின காங்கிரஸ் முன்னோக்கி வருவதெல்லாம் உண்மைதான். எது எப்படி இருந்தாலும் சார், ஆட்சி கட்டுங்கிறது வேலை இல்லையா சார்? அதிகாரங்கிறது வேறு இல்லையா சார்? பிஎம்ங்கிறது வேறு இல்லையா சார்? 99.9% ஒரு கேரியை தாண்டினா கூட அந்த 1% 100% தாண்டினா தான் அக்கறைக்கு போக முடியும். என்னென்னா உள்ளே தான் உழுக முடியும். அது மாதிரி தான் சார் இதுவும். நீங்கள் என்ன தான் முன்னோக்கி சென்னாங்க மெஜாரிட்டி இல்லைல்ல சார். சொல்லுங்கள், என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. நிதிஷ்குமாரை கூப்பிட்டு பார்த்தாங்க, அந்த அங்கே இருக்கிற பார்த்தாங்க, தெலுங்கானாவில் பார்த்து சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டு பார்த்தாங்க. அவங்களாம் லட்சியமாக குறிக்கோளாக வந்து நாங்கள்லாம் வரமாட்டோம்னு சொல்லி கரெக்டாக உட்காந்துட்டாங்க சார். இப்போ பாருங்கள், ஒரு 10 உங்களுக்கு தெரியும், நேற்று கூட நியூஸை பார்த்துருப்பீங்க, 10 எம்பிஸ் வந்து தானாக வந்து நாங்கள் வர்றோம், சுயேட்சையாக ஜெயிச்சவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அப்போ புரிஞ்சுங்க, நீங்கள் எங்கே போய் இந்த தோல்விக்கு சார், இந்த தோல்வி காரணம் என்ன என்பதை வந்து பிஜேபிக்காரங்களும் உணர்ந்துட்டாங்க.
வாக்கு சதவீதம் குறைஞ்சதுக்கு காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
அது குறிப்பாக சொல்ல போனாக்க இப்போ பாருங்கள், உங்க வந்து மும்பை டெப்டி சிஎம் அவர் என்ன பண்ணார், தேவேந்திர பட்நாயக் ராஜினாமா பண்ணுறார் நம்ம டிப்டி சிஎம். ஏன்னா இப்போ வந்து மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய விஷயம். முன்ன வரார் ஒரு டிப்டி சிஎம் அவ்வளோ, என்னுடைய டிப்டி சிஎம்மே வேணாம், என்னை தூக்கி என்னை வந்து களத்தில் வேலை செய்ய விடுங்க, நான் வந்து அடுத்த வாட்டி வர எலெக்ஷனை வந்து 6 மாதம் வரக்கூடிய சட்டசபை எலெக்ஷனை வந்து நான் மீட்டெடுக்கணும்னு வராப்புல. இந்த மாதிரி பாஜகக்காரங்க முன் வந்துறாங்க. முன் வந்து சில பேர் ராஜினாமா பண்ணுறாங்க. இப்போ நட்டாஜி கூட வந்து ஒரு மாற்றப்பட்டு இன்றைக்கி வந்து வந்திருக்காப்புல. யார் வந்திருக்காப்புல? 26 தொகுதியும் எடுத்து எம்பியிலிருந்து உள்ள எம்பி சிஎம் வந்துட்டார் இன்றைக்கி வந்து தேசிய தலைவராக. இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக மாறிட்டே இருக்குது சார். எல்லாம் வந்து முன் உணர்ந்துட்டாங்க சார்.
இப்போ சார் நீங்க சொல்றது என்னன்னா, தோல்விக்கு நான் தான் காரணம் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டவங்க பூரா வந்து பதவி விலகணும், கட்சியில இருந்து பதவி விலகி கட்சி பணியாற்றுன்னு சொல்றீங்க. அதே நிலையை தான் தமிழக தலைவர் அண்ணாமலைக்கு நீடிக்குமா?
தமிழக தலைவரை பொறுத்த வரைக்கும் சார், அவர் வந்து அவர் இந்த சதவீத ஓட்டை வந்து அவர் வாங்காமல் அவர் இன்னும் பின்தங்கி இருந்தாருன்னா அவரும் வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக அவரும் யதார்த்தமான மனிதர் தான். நான் விலகுன்ட்டு அவர் முன்னாடி லெட்ரு கொடுத்துருப்பார். ஆனால் வந்து அவர் வந்து சதவீத ஓட்டு அதிகம் வாங்கி காமிச்சிட்டார். வந்து எடுத்தோடனே சொல்ல போனாக்க ஒன்றும் பிஜேபி ஒன்றும் எடுத்தோடனே வந்து தமிழ்நாட்டை வந்து கைப்பற்றி 5 முறை 3 முறை 2 முறைலாம் ஆட்சி செய்யலை. இது ஒரு பிகினிங் ஸ்டேஜ் தான். இந்த பிகினிங் ஸ்டேஜில் அவரால் என்ன உழைப்பு பண்ண முடியுமோ உழைச்சிருக்காரு. முடிஞ்ச அளவு வந்து ஓட்டு சதவீதத்தை ஏற்றிருக்காரு. அடுத்து வர எம்எல்ஏ எலெக்ஷனில் ஒரு உழைப்பு அதிகமாக இருக்கும். சட்டசபையில் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். அப்படிங்கும்போது அவர் வந்து மாறணும், மாற்றணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அவங்க இல்லை, மக்கள் மனதிலும் அந்த மாதிரி ஒரு பிஜேபிக்காரங்க மக்கள் மனதில் எங்களை போன்ற சமுதாய தலைவர் கூட்டணியில் உள்ள ஒரு மனசுலையும் அந்த மாதிரி இல்லை, ஒரு பக்குவம் இல்லை.
சார், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் உற்சாகம் பெறுற மாதிரி தமிழகத்தில் வந்து பாஜகவுக்கு வெற்றிக்கு போராடிய கட்சி தொண்டர்களுக்கு உங்கள் சார்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார், பாஜகவில் வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் மிகப்பெரிய பலம் சார். ஆனால் அந்த பூத்து கமிட்டி உள்ளவங்க பூரா தன்னோட சொந்த உழைப்பில் இறங்கி ஒரு காலத்தில் எப்படி எம்ஜிஆருக்கு வந்து உழைச்சாங்களோ, எம்ஜிஆருக்கு எப்படி ரசிகர் இருந்தார்களோ, அந்த மாதிரி மோடிக்கு வந்து மோடி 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 மோடின்னு ஆணும் பொண்ணும் அத்தனை ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்கு சார். இந்த உழைப்பு மேலும் சட்டசபையில் பிரதிபலிக்கும், சட்டசபையில் வந்து ஆட்சி அமைப்போம். இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய நிலைமை.
உங்கள் பேர் சார்?
சார், என் பேர் டாக்டர் எஸ் ஆறுமுகம் பிள்ளை, பிள்ளைமார் மகாசபை மாநில தலைவர்.